Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays அது நம்ம GT Holidays தான்.
நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடியில் தொடர் மழை காரணமாக நம்பியாற்றில் தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் திருமலை நம்பி கோவிலுக்கு செல்ல 12வது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஸ்ரீ முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், நெல்லை மாவட்டம் களக்காடு மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் வடகிழக்கு பருவமழையானது தொடங்கி பெய்து வருகிறது. கடந்த ஒரு கால காலமாக மழை நீடித்து வருகிறது. இதுபோல திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் கனமழையானது பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் இன்று அதிகாலை வரை இடைவிடாமல் தொடர்ந்து கனமழையாக கொட்டி தீர்த்தது. இதன் விளைவாக திருக்குறுங்குடி வனப்பகுதியில் ஓடும் நம்பியாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு ஓடிய வண்ணம் இருப்பதால் திருக்குறுங்குடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான திருமலை நம்பி கோயிலுக்கு இன்று 12வது நாளாக வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். அங்கு பக்தர்கள் செல்ல தொடர்ந்து தடை நீடிக்கப்பட்டு வருகிறது. வெள்ளம் தணிந்த பின்னரே அவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என்று வனத்துறையினர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். தொடர்ந்து மழை பெய்த வண்ணம் உள்ளது. இந்த மழையினால் களக்காடு பகுதியிலும் தெருக்கள் மற்றும் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்த வண்ணம் உள்ளது.
தொடர் மழையின் காரணமாக நம்பியாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கினால் திருமலை நம்பி கோவிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு 14வது நாளாக தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஸ்ரீ முருகன்.